Apsara Classic channel. தாந்திரீக பரிகாரங்களில் பணத்தை ஈர்க்கக்கூடிய சில சூட்சமமான பரிகாரங்களும் உண்டு. இதை செய்யும் பொழுது செல்லும் காரியம் வெற்றி அடையும், பணம் தடையில்லாமல் நம்மிடம் தங்கும் என்பது ஜோதிட மற்றும் ஆன்மீக ரீதியான நம்பிக்கை. அந்த வகையில் பணம் சட்டை பையில் எப்போதும் வீண் விரயம் ஆகாமல் இருந்து கொண்டே இருக்க, செலவு செய்ய செய்ய பணம் சேர்வதற்கு, காரிய சித்தி உண்டாக, செல்லும் காரியம் வெற்றியடைய இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்கள் நல்ல காரியத்திற்காக வெளியில் கிளம்பும் முன்பு ஒரு நுனி மழுங்காத நல்ல வெற்றிலையாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்கள். பச்சை பசேல் என ஓட்டைகள் இல்லாத வெற்றிலையாக இருக்க வேண்டும். வெற்றிலை காய்ந்து போய் இருக்கக்கூடாது. செழுமையாக செழிப்புடன் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றிலையில் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை சேர்த்து நான்கைந்தாக மடித்து வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிலையை மடிக்கும் பொழுது பணம் நம்மிடம் சேர்வதற்கு நம்புறமாக பார்த்து மடிக்க வேண்டும். எதிர்புறம் மடிக்கக்கூடாது. வெற்றிலையை மடித்து ஒரு மெல்லிய நூல் அல்லது ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிக்கொள்ளுங்கள். உள்ளே இருக்கும் பொருட்கள் வெளியில் வரக்கூடாது. இந்த மடித்த வெற்றிலையை பூஜை அறையில் வைத்து செல்லும் காரியம் ஜெயமாக இருக்க வேண்டும், கையில் நிறைய பணம் சேர வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்து மகாலட்சுமி தாயாருக்கு வழிபாடு செய்துவிட்டு சட்டை பையில் வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிலை மகாலட்சுமியின் அம்சம். அதில் சேர்க்கப்பட்டுள்ள பொருட்கள் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த ஒரு விஷயத்தை செய்து சட்டை பையில் வைத்துக்கொண்டு வெளியில் கிளம்பும் போது லாபம் வரும் என்பது நம்பிக்கை. எந்த ஒரு விஷயத்திற்காக செல்கிறோமோ அந்த விஷயம் தடையில்லாமல் காரிய சித்தி உண்டாகும். Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.